நமச்சிவாய். என்னை வழிநடத்திய மகான்கள் அப்படின்ற வரும்போது அதில் அருளாளர்னு தான் அவரை சொல்லணும். அவர் தான் அருட்தந்தை வேதாந்திரி மகரிஷி. இன்றும் ஆழியாறில் அறிவு திருக்கோயில்னு வச்சு இன்றும் அங்கே பயிற்சி நடக்குது. எல்லா பெரும்பாலான ஊர்களிலும் அந்த பயிற்சி நடக்குது. இந்த யோகம், தவம், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆதார சக்கங்களை எப்படி இயக்குவது, இறையாற்றலோடு நாம் எப்படி தொடர்பு கொள்வது, நம்முடைய வாழ்க்கையை நம்மளே எப்படி சரி பண்ணி கொள்வது போன்ற பயிற்சிகள் அவர் கொடுத்த பயிற்சினால என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். இப்போதும் அது எனக்கு பயன்பட்டு கொண்டே இருக்கிறது. அப்போது இறைவனை வெறும் உருவம், அங்கே மட்டும் போனால் பார்க்கலாம், இங்கே மட்டும் போனால் மட்டும்தான் பார்க்க முடியும் என்ற அந்த மாய பிம்பத்தை உடைத்தது யாருன்னா வேதாந்திரி மகரிஷி தான். எப்போது நீ உன்னை குவித்து உன்னுள் நீ பார்க்க ஆரம்பிச்சிட்டியோ அப்போதே நீ இறை ஆற்றலை உணர முடியும். அது இல்லாமல் ஒன்று நீ இருக்கிற இடத்துல இறை ஆற்றலை நீயே உன்னுடைய தவ வலிமையால் கூட்டிக் கொள்ளலாம். அப்போது தவம் என்றால் எப்படி செய்வது, எப்படி ஒவ்வொரு ஆதார சக்கரத்தை இயங்குவது, எப்படி இந்த பிரபஞ்சத்தோடு நம்முடைய தொடர்பை வளர்த்து கொள்வது, பஞ்சபூதத்தை எப்படி சீராக்குவது, எப்படி நவ கிரகங்களோடு உடைய ஆற்றலை நம் உடம்புக்குள் சரியாக கையாள்வது போன்ற விஷயங்களை எல்லாம் அருமையாக சொல்லித்தர, எளிமையாக சொல்லித்தந்து அவருடைய மன்றங்கள் வழியாக இன்றும் சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வாய்ப்பு இருக்கவங்க அங்கே போய் கலந்துக்குங்க. என் வாழ்வில் அவருடைய மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அவர் கொடுத்தார். இன்றும் அந்த மாற்றம் எனக்கு பயன்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆதலால் நீங்களும் அந்த வேதாந்திரி மகரிஷியை பற்றி முழுவதுமாக தெரிந்து கொள்ள, நான் அவரை பற்றி கிடைத்த அனுபவங்கள், அவர் கொடுக்குற பயிற்சியிலால் நம்மளுக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத முழு வீடியோவாக நம்மளோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். போய் பாருங்கள், கண்டிப்பாக பலன் இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன அடுத்த லெவல்னு தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நிச்சயமான ஒரு நல்ல விடை அந்த வீடியோ லிங்க் வழியாக உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் அவருடைய மன்றத்தையும் போய் அணுகுங்க. முடிஞ்சால் தவத்தை செய்யுங்க. வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வதற்கு அது உங்களை கண்டிப்பாக வழி நடத்தும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க.